ஜம்ப் பண்ணையில் ஒரு சாங் ஒன்று போட்டுருக்காப்புல, சொல்லிட்டாலே காதல வரணும்.
<laughs>
எனக்கு மிக நெருங்கிய 2 தேசிய விருது இயக்குநர்கள் என்னோட மிக நெருங்கிய நண்பர்கள். ஒன்று பிளேஸ்மெண்ட்லாம் வந்து லைட்டிங்கே கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்கில் லைட்டிங் பண்ணியிருக்கோம். ஒரு மிகப்பெரிய நடிகர் பண்ண வேண்டிய இருக்க வேண்டிய ஒரு கதை அவருக்கு பண்ணது.
ஓ!
அது அப்படியே மாறி மாறி வந்து அப்படி வந்து ஒரு அப்போ பேர் அங்கேருந்து வர்றப்பவே ஒருத்தன் பொட்டே அந்த சீமான் ஒருத்தர் இருக்காரா, அவர் வீட்டில் போய் தங்கிங்க அப்படின்னு அப்படி சொல்லி அனுப்புகிற அளவுக்கு அந்த வீட்டில் யாருக்காவது ஃபோன் பண்ணுவோம், டே தம்பி ஒரு 2000 ரூபா எடுத்துட்டு வாடா, பிள்ளைகள்லாம் பசியில் இருக்காங்க அப்படின்னு யார்ட்டையாவது கேட்கும்.
<laughs> ஐயோ! அ. அ.
யாரோ ஒருத்தங்க எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வச்சு உடனே சமைச்சு அன்னைக்கு தான். நீங்கள் பில்லா பாண்டி ஆடியோ லான்ச் ஏதாவது பார்த்துருப்பீங்க, அதில் சொல்லியிருப்பாரு, நான் வந்து இவனுக்கு வந்து ரூம்மேட்டு தான், என் ரூம்மேட்டு தான் அப்படின்னு.
<laughs> நீங்க இத பத்தி பர்ட்டிகுலரா ஒரு டயலாக்க பார்த்து வியந்திருக்கீங்களா? அவரு டயலாக்.
இல்லை, முத்து படம்னாவே டயலாக் தானே ஸ்பெஷல். இப்போ நான் அந்த அந்த இதெல்லாம் வந்து சும்மா நீங்கள் ஜம்ப் பண்ணுங்கன்னு தான் சொன்னாப்புல.
கண்டிப்பா. ம்.
அப்படி ஜம்ப் பண்ணையில் ஒரு சாங் ஒன்று போட்டுருக்காப்புல, சொல்லிட்டாலே அதெல்லாம் எவ்வளோ கிளாப்ஸ் அதுக்கு.
<laughs> அ.
நம்ம அதான் ஸ்பாட்டில் நடிக்கும்போது என்ன சொல்லுவாங்க, அண்ணா இப்படி ஜம்ப் பண்ணி இப்படி ரொட்டேட் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி.
ஆமா. ம்.
நான் அது ஒரு 3-4 ஷாட்டு இப்படி பண்ணோம். நம்ம அங்கே இருக்கும்போது வந்து அது எந்த ஃபீலும் இல்லை.
ம்.
ஆனால் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்தது. நம்ம பார்க்குறதுக்கே ஒரு ஆச்சரியம். அப்படி வந்து முத்தையா படங்கள்லாம் எனக்கு டைலாக் வந்து செம்மையாக அமைஞ்சிரும்.
அது எப்படி சார் எல்லா படத்துலயும் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ரோல் குடுத்துர்றாரு.
இல்லை, அமைகிறது தான்.
<laughs>
ஏன் கடந்த 2 படங்கள் பண்ண முடியாமல் போச்சு.
ஆ, ஆமா.
கடந்த 2-3 படங்கள் பண்ணலாம் தான். அந்த டைம் நம்ம இயக்கத்துக்காக வந்து ஓடிட்டு இருந்ததுனால குலசாமி இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ண முடியல.
ஆ.
ஸோ அந்த கேப் இனிமேல் இல்லாமல் நடிப்பு தொடரணும்.
அ.
எனக்கு மிக நெருங்கிய 2 தேசிய விருது இயக்குநர்கள் என்னோட மிக நெருங்கிய நண்பர்கள். ஒன்று சீனு ராமசாமி அண்ணன், இன்னொன்று இயக்குனர் சர்க்குணம் அவர்கள்.
ஆ. ஓகே.
ஆமாம், சர்க்குணம் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸு. அவர் வந்து இப்போது பண்ணிகிட்ருக்க ஒரு வெப் சீரிஸ் வந்து துஷாரா விஜயன் அவங்க ஹீரோயினாக பண்ணுறாங்க.
ம். ஓகே.
புஷ்கர் காயத்ரி மேம் வந்து தயாரிக்கிறாங்க.
ஓ!
தி எக்ஸாம்னு ரொம்ப முக்கியமான கதை அது.
ஓ!
அந்த கதையில் வந்து நான் ஒரு பெரிய கேரக்டர், ஒரு காவல் அதிகாரியாக, அதிகாரி கூட கிடையாது, டிரைவராக ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டரில் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே. ஆ. அப்படியா? புதுசா இருக்கே சற்குணம் சார்.
ஆமாம், அது ஆமாம், ரொம்ப எனக்கு ரொம்ப அது முக்கியமான, என்னோட சினிமா கேரியர்லேயே எனக்கு ரொம்ப அது முக்கியமான ஒரு படமாக இருக்கும், ஒரு வெப் சீரியஸாக இருக்கும்.
அதுவும் வெப் சீரிஸ். ஓகே. அது அது சற்குணம் சார்னாலே ஊர் சைடு. அதுவும் நானும் ஒரத்தநாடு தான். அவர் ஊர் தான்.
இல்லை, இது அப்படியா?
ஸோ ஆமா.
இந்த கதை அப்படி இல்லை. இந்த கதையோட மேக்கிங்கே பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து ஹாலிவுட் ஸ்டைலில் இருக்கும்.
ஓ!
பிளேஸ்மெண்ட்லாம் வந்து லைட்டிங்கே கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்கில் லைட்டிங் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஷாட்டும் வந்து ஒவ்வொரு ஷாட்டும் அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ இப்போ நீங்கள் சர்க்குணத்தோட வாகை சூடா பார்த்து வியந்த சர்க்குணத்தை தாண்டி இது ஒரு மாதிரி கமர்ஷியலாக அதே டைம் வந்து
ம்.
ஒரு சிட்டி பேஸ்டு ஸ்கிரிப்டா,
அதுதானே ஆச்சரியமே.
ஒரு சிட்டி பேஸ்டு ஸ்கிரிப்டு.
அவர் ஃபுல்லாவே வில்லேஜ் பேஸ்டு தானே எடுப்பாரு.
ஆமாம், ஒரு அட்டகாசமான ஒரு த்ரில்லர் இது. இது கதையை கேட்கும் போது ஆக்சுவலாக வந்து இந்த கதை வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர் பண்ண வேண்டிய இருக்க வேண்டிய ஒரு கதை.
ஓ! ம்.
அவருக்கு பண்ணது அது அப்படியே மாறி மாறி வந்து துஷாரா விஜயன் மேடம் தான் அதில் பண்ணணுங்கிறது இறைவனோட எண்ணம், அவ்வளோதான்.
ஓ!
ஆனால் பிரமாதமான ஒரு வெப் சீரியஸாக இருக்கும்.
ஓ! படம் எப்படி வந்திருக்கு?
நான் பார்த்துட்டேன் ஃபுல்லாக.
ஆ.
பிரமாதமாக வந்திருக்கு, ரொம்ப அருமையாக வந்திருக்கு.
சூப்பர்.
நான் பண்ணதில்லை சார், இது நல்லா நடிச்சிருவேன். காமெடி இல்லை, அது சீரியஸ் ரோல் பண்ணியிருக்கேன்.
ஆ, ஆ. சரி, ஓகே. ஏன்னா ஆ.
கேரக்டராக ஒரு சீரியஸ் ரோல் பண்ணி, ஏதாவது நம்ம நடிகனா சில விஷயங்கள் டைமென்ஷன் எடுத்துகிட்டே இருக்கணும்ல. ஒரே டைமை பார்த்தாலும் மக்களுக்கு நம்ம போர் அடிச்சிருவோம்.
ம், ம். ஆமா.
ஆமாம், அதனால வந்து இதில் ஒரு சீரியஸ் கேட் பண்ணியிருக்கேன்.
Super sir. இது புதுசா இருக்கு. ஏன்னா நீங்க காமெடியிலேருந்து சீரியஸ் பண்றீங்க. அவங்க வில்லேஜ் பேஸ்லேருந்து சிட்டி பேஸ்டு பண்றாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா காம்பினேஷன்.
இல்லை, அந்த மாறுதல் தேவை தான்.
ம்.
சீனண்ணன் படத்தில் வந்து எப்பவும் ஏதாவது ஒரு கேரக்டர் எனக்கு கூப்பிட்டு வந்து கொடுத்துருவாங்க.
ம்.
நீங்கள் சொன்ன மாமனிதனும் அப்படி வந்து திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டது தான். அந்த படம் வந்து இன்னொரு பெரிய வெற்றியை தொட்டிருக்க வேண்டிய ஒரு படம் தான் அது.
ஆ.
சினிமாவில் அந்த காரணங்கள்லாம் நம்ம நீங்கள் சொன்னது தான் புரிஞ்சிக்கவே முடியாது.
ம். Okay sir. இப்ப ஒரு செக்மெண்ட்ஸ் தான் ஒண்ணு பார்க்க போறோம். அதாவது நான் சில ஆக்டர்ஸோட ஃபோட்டோஸ் காட்டுவேன்.
ம், ஓகே.
அவங்கள பத்தின விஷயம், அப்புறம் அவங்கள பத்தின பாசிட்டிவ் விஷயம் ஒண்ணு, நெகட்டிவ் விஷயம் ஒண்ணு சொல்ல போறீங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு முக்கியமான ஒருத்தர், இவருக்கும் உங்களுக்கும் <laughs> இல்ல ஒரு ஃபன்னாவே சொல்லலாம் நெகட்டிவ்னு ஒரு அந்த மாதிரி.
நெகட்டிவாக நான் யாரை பற்றியும் பேசவே மாட்டேன். சரி சொல்லுங்க.
ஓகே.
ம்,
இப்போ ஒரு முக்கியமான ஒருத்தர், உங்களுக்கு நெருங்கிய ஒருத்தர்னு சொல்லலாம். உங்க ரெண்டு பேருக்கும் கனெக்ஷன் இருக்கான். இது நிறைய பேருக்கு தெரியாது. நாங்க எக்ஸ்க்ளூசிவா கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கோம்.
அப்படியா?
சீமான் சார்.
ஓ, எங்கள் அண்ணன் சீமான். சீமானனை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். இன்னைக்கு அவர் பேசுகிற தமிழை வந்து அட்மையர் ஆகி இவ்வளோ பேர் வந்து அவர் பின்னால் நிற்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. அவர் அப்போ அரசியல்லே கிடையாது. ஆனால் அரசியலை பயங்கரமாக பேசுவார்.
ம்.
அவர் இருந்த வீட்டில் ஒரு 50 பேர் தங்கியிருப்போம்.
ம்.
எங்கள் வீட்டு நாய்க்கு பேர் கூட கார்கில்.
ஓ!
அப்படி வந்து ஒரு 50 பேர்னா அங்கேருந்து வர்றப்பவே ஒருத்தன் பொட்டே அந்த சீமான் ஒருத்தர் இருக்காரா, அவர் வீட்டில் போய் தங்கிங்க அப்படின்னு அப்படி சொல்லி அனுப்புகிற அளவுக்கு அந்த வீட்டில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்னைக்கு எங்கள் அண்ணன் சீமான் கிட்ட 10 பைசா காசு இருக்காது.
<laughs> ம். ஓ!
ஆனால் தொடர்ந்து வருட கணக்காக எப்படி 50 பேருக்கும் சோறு போட்டுட்டு இருந்துச்சுங்கிறது எனக்கு இன்னைக்கு வரைக்கும் கேள்வி.
ஆச்சரியம்.
யாருக்காவது ஃபோன் பண்ணுவோம், டே தம்பி ஒரு 2000 ரூபா எடுத்துட்டு வாடா, பிள்ளைகள்லாம் பசியில் இருக்காங்க அப்படின்னு யார்ட்டையாவது கேட்கும்.
அ. அ.
யாரோ ஒருத்தங்க எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வச்சு உடனே சமைச்சு அன்னைக்கு தான் அவன் போயிருப்பான். டேய் தம்பி நல்லா சாப்பிட்டாடா, சாப்பிடணும்டா, சாப்பிட்டு நல்லா உடம்பு தம்ப வச்சுக்கடா, அப்போ தான்டா வேலை தேடி அலைய முடியா அப்படின்னு சொல்லி வந்து பல இயக்குநர்கள் அங்கே இருந்திருக்கோம்.
ஓ!
ராசு மதுரவன், சீன்ராமசாமி அண்ணன், இவங்க எல்லாருமே வந்து அங்கே இருந்தவங்க.
ம்.
அங்கேருந்து இயக்குனர், அது ஒரு பற்ற மாதிரி அங்கேருந்து இயக்குனர் ஆனவங்க பல பேர் இருக்காங்க. அதனால தான் சினிமாக்குள்ளே மட்டும் சீமான் அண்ணன் மேலே நாங்கள் இவ்வளோ பேர் வந்து கட்சி கிச்சி அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்கள் பக்கம்.
ம்.
ஆனால் ஒரு அன்புனால எங்களெல்லாம் அடிமைப்படுத்தி வச்சதில் சீமான் அண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அந்த நன்றியை வந்து சினிமாவில் இருக்க அவர் வீட்டில் வாழ்ந்த பல பேர் வந்து சத்தியமாக மறக்க மாட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு பசிலையும் இசிலையும் இருந்தப்போ எங்கள் அண்ணன் நினச்சிருந்தா அது அது ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அது சந்தோஷமாக இருந்திருக்கலாம். அப்பயும் எங்களோட சேர்ந்து ஏதாவது ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு எங்களோட தான் படுக்கும், எங்களோட தான் தூங்குவோம். ஆனால் வந்து டெய்லி போய் யாரையாவது வந்து அவங்கள வந்து ஒரு வேலை பார்த்து அங்கேருந்து டிஸ்கஷன் போகும், அங்கேருந்து பணத்தை வாங்கிட்டு வரோம், அங்கே வாங்கிட்டு வந்து எங்களுக்கு தான் சாப்பாடு போடும்.
ம்.
அது ஊருக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு அனுப்பிச்சா மற்றவங்க சொந்தக்காரங்களை பார்த்துச்சா அப்படிங்கிறது தெரியாது. அன்னைக்கு எங்களெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 பேரை அரவணைப்பாக வந்து பார்த்துக்கிட்டது எங்கள் அண்ணன் சீமான் தான். அதுக்கு நான் வந்து உண்மையிலேயே எப்பவுமே நாங்கள் எல்லாருமே ஒரு நன்றியாக இருப்போம்.
ஓகே.
இது யாருக்கும் தெரியாத ஒரு தகவல் தான்.
அதுதான் தெரியாத ஒரு விஷயம் தான். அவரு மேடை பேச்சுல தான் அந்த ஒரு பாசத்தோட கலந்து பேசுறாரு.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. இல்லை, அவரோட இயற்கையான குணம் அது. அவரோட இயற்கையான குணம்.
ஓகே.
ரோட்டில் ஒரு பிரச்சனை நினைச்சுன்னா அப்படி பார்த்துட்டு போக மாட்டார். அப்போவே என்னடா பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு நின்றுவார் அப்போவே.
ம்.
அவர் பேசிக் குணம்.
ஆ.
ஒருத்தெல்லாம் திருடி எங்கள் சந்துக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டான், அவனெல்லாம் பொறிச்சு எடுத்துட்டாப்புல அப்போவே.
ஓஹோ!
அவன் நல்லா வந்து நல்ல உண்மையிலேயே வந்து கராத்தே தெரிஞ்ச ஒரு ஆள், நல்ல எவ்வளோ ஃபிட்டாக இருக்காரு.
இப்பயும் அவ்வளோ ஃபிட்டா இருக்காரே! ஆ.
உங்கள் மனசு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா முதல்ல உங்கள் உடல் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறது ஒரு பேசிக் விஷயம் இல்லை.
ம். ம்.
அவர் உடம்பு அவ்வளோ கரெக்டாக பார்த்துப்பார். அப்படி ஒரு ஆள் தானே இறங்கி வந்து எந்த விஷயத்துக்கும் போய் போராட முடியும்.
ஓகே. ஆமா, ஆமா.
ஆமாம், அதனால் வந்து அந்த விஷயத்தில் இது யார் சொன்னாலும் உங்களுக்கு தெரியல.
நல்லா பயங்கரமா <laughs> நாங்களே கண்டுபிடிச்ச ஒரு விஷயம்.
சீமானன் வந்து ஏன் நீங்கள் பில்லா பாண்டி ஆடியோ லான்ச் ஏதாவது பார்த்துருப்பீங்க, அதில் சொல்லியிருப்பாரு, நான் வந்து இவனுக்கு வந்து ரூம்மேட்டு தான், என் ரூம்மேட்டு தான் அப்படின்னு.
<laughs>
ஆக்சுவலாக ரூம்மேட்லாம் சொல்லவே கூடாது, எங்களெல்லாம் வச்சு பார்த்துக்கிட்டாரு அவர்.
ஆமா, ஆமா. ம்.
அதான் உண்மை.
ஒரு குரு மாரி பாத்துக்கிட்டாரு கண்டிப்பா.
உண்மையிலே எங்களுக்கு சீனியரு, ஒர்க்லேயும் சீனியரு, அதை தாண்டி வந்து யார் வந்தாலும் சரி அந்த வீட்டுக்குள்ளே வந்து இருந்துக்கலாம்.
ம். ம்.
அவன் யார், அவன் திருடா அந்த வீட்டுக்கு திருட தான் வந்தான்னா கூட எங்களுக்கு தெரியாது.
ம். ம். ஆ.
ஒருத்தன் அங்கிட்டு பாத்திரம் கழுவுவான், ஒருத்தன் காய்கறி வெட்டுவான், ஒருத்தன் வந்து சமையல் பண்ணுவான்.
ம்.
அவ்வளோ பேரும் வந்து அப்படி ஒரு அந்த ஒத்துமையாக வாழ்ந்த காலங்கள்லாம் மறக்க முடியாத ஒரு நினைவுகள்.
அவரு ரியல் கேரக்டராவே ஒரு ஒரு தக் லைஃப் பண்றவரு, காமெடி பண்றவரு. ஏன்னா மேடையிலலாம் அவர் சில விஷயம் பேச பார்த்தா சிரிப்பு வரும்.
சில விஷயம் இல்லை, அவர் பேசுகிற எல்லாமே கருத்தான விஷயங்க தான்.
ஆ. ஆ.
அவரோட எதிரிகள் கூட அதை மறுக்க முடியாது.
ஆ.
தனிப்பட்ட விதமாக பார்க்கும்போது அவர் சொல்கிறதுல எது வந்து பொய், அவ்வளோ அழகாக பேசுகிறது மட்டும் இல்லை,
கருத்த கூட காமெடியா சொல்லுவாரு.
இந்த பைத்தியக்கார பயல்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு ஒரு வார்த்தையாக போட்டு பயங்கரமாக ரெண்டு பேர் ஆயிரும்.
ஆ எல்லாம் ட்ரெண்ட் வேற ஆகும். <laughs>
அப்படி மிக முக்கியமான அரசியல் தலைவர், அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது.
ம். ம்.
காலைல வரும்போதே வந்து என்ன பங்கு சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு வந்து நம்மளை உரிமையாக வந்து போய் சாப்பிட்டு வாங்க முதல்ல, மூஞ்சியில் கறக்காமல் இருக்குது அப்படின்லாம் இப்படி வந்து நம்மளை ரொம்ப உரிமையாக பார்த்துக்கிற ஒருத்தர்.
ஆ. ஆ. <laughs> அ.
டேரக்டருங்களுக்கு அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு ஹீரோ. அவரோட ஒர்க் பண்ணவங்களுக்கு தெரியும். சாப்பாடு விஷயத்தில் வந்து அதுக்காக வந்து எங்கேயாவது ஒரு 10-60 கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஹோட்டல் நல்லா இருக்கும் அப்படின்னா அப்போ அங்கேயே போயிடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அன்னைக்கு வந்து ஒரு தேட்டருக்குள்ள வந்து ஒரு படம் பார்க்க முடிஞ்சது அவரால்.
ஆ. ம். ம். <laughs>
இன்னைக்கு ஏதாவது ஒரு ஊருக்கு கூட அவர் தெரியாமல் போயிட்டு வர முடியல. இவர் ஜீப்பை துரத்துறேன்னு சொல்லி ஜீப்பை முந்திக்கிட்டு ஓடிட்டு இருக்காரு. நடிக்கிறப்ப அவர் கூடலாம் நம்ம வந்து இப்போ அவரை பார்த்தா போதும் அப்படிங்கிறப்ப அவரோட நடிக்கிற ஒரு சான்ஸ் கிடைச்சதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் தான்.
ம்.